பக்தியே தியானம், பக்தியே யோகம், பக்தியே ஞானம், பக்தியே மோட்சம்.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பக்தி எனும் இந்த ஆன்மீக நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். சென்னையிலிருந்து கும்மிடிப்பூண்டி செல்லும் சாலையில் சுமார் முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான ஆலயம் Siruvapuri முருகனுடைய ஆலயம். அந்த ஆலயத்தையும் அந்த ஆலயத்தில் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய முருகனையும் அந்த ஆலயத்தில் வள்ளிநாயகிக்கும் முருகப்பெருமானுக்கும் நடைபெற்ற திருமண வைபவத்தையும் தான் இன்றைய பக்தி நிகழ்ச்சியின் மூலமாக நாம் தரிசிக்கவிருக்கிறோம்.
ஓம் எனும் பிரணவத்தின் பொருள் சொன்ன கந்தையா, உனை பாட வினை ஓடும் அது என்ன விந்தையா. ஓ
இந்த Siruvapuri முருகனுடைய ஆலயத்திலே உற்சவ மூர்த்தியான வள்ளி மணவாள பெருமானுக்கு நடைபெற்ற அபிஷேக ஆராதனைகளைத்தான் இப்பொழுது நாம் தரிசிக்கவிருக்கிறோம்.
மனிதர்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முக்கியமான விசேஷம் என்று சொன்னால் திருமணம். அந்த திருமணத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் அத்தனையையும் நீக்கி நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையை தரக்கூடிய ஒரு திருத்தலமாகவும் ஒரு பிரார்த்தனை தலமாகவும் அமைந்திருப்பது இந்த Siruvapuri முருகனுடைய ஆலயம். வள்ளி நாயகியோடு முருகப்பெருமான் கைகோர்த்த நிலையில் நின்று அருள் புரியக்கூடிய ஒரு அற்புத காட்சி என்பது மிகவும் அரிதான காட்சியாகும். அந்த காட்சியைத்தான் இந்த ஆலயத்தில் உற்சவ மூர்த்தியாக நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த Siruvapuri முருகனுடைய ஆலயம் அருணகிரிநாத பெருமானால் திருப்புகழ் பாடல் பெற்ற தலமாகும். இந்த ஆலயத்தின் மற்றுமோர் சிறப்பாம்சம் என்னவென்றால், இந்த ஆலயத்திலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய முருகப்பெருமானும் விநாயகப் பெருமானும் மயிலும் மரகதக்கல்லால் ஆனது என்பது இந்த ஆலயத்தின் தனி சிறப்பாகும். இந்த Siruvapuri முருகனுடைய ஆலயத்திலே முருகப்பெருமானுக்கும் வள்ளிநாயகிக்கும் நடைபெற்ற திருமண வைபவத்தை தான் இப்பொழுது நாம் தரிசிக்கவிருக்கிறோம்.
மனிதர்களின் திருமணம் என்பது வேறு, தெய்வத்தின் திருமணம் என்பது வேறு. தெய்வங்களானது தங்களுடைய சக்திகளோடு இணைவது தெய்வ திருமணமாகும். இந்த தெய்வ திருமணத்தை நாம் தரிசிப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான பலன் என்னவென்றால் நமக்கு ஒரு சிறந்த வாழ்க்கை துணையானது கிடைக்கும். அதற்காகத்தான் இந்த ஆலயத்தில் தெய்வ திருமணம் பிரார்த்தனை திருமணமாகவே நடைபெற்றது. முருகப்பெருமானுடைய மாலை பெண்களுக்கும் வள்ளிநாயகியின் மாலை ஆண்களுக்கும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது.
மங்களம் பல கோடி வண்ணமயில் வேலனுக்கு பக்தியுடன் சொல்லிடுவோம் சுபமங்களம். மங்களம் பல கோடி வண்ணமயில் வேலனுக்கு பக்தியுடன் சொல்லிடுவோம் சுபமங்களம். பன்னிருக்கை கொண்டவனின் பாதமலர்தான் பணிய, பன்னிருக்கை கொண்டவனின் பாதமலர்தான் பணிய, பக்க துணை தான் வருமே சுபமங்களம். ஜெயமங்களம் வெற்றி தருமங்களம், ஜெயமங்களம் சக்தி தருமங்களம், ஜெயமங்களம் வெற்றி தருமங்களம்.
திருமண மகோத்சவம் முடிந்த பிறகு வள்ளி மணவாள பெருமான் இந்த ஆலயத்தை ஆறு முறை வலம் வருகிறார். ஆலயத்தை ஆறு முறை முருகப்பெருமான் வலம் வருகிற போது ஆண்களும் பெண்களும் அவரோடு இணைந்து அவர்களுக்கு அளிக்கப்பட்ட மாலையை கழுத்தில் அணிந்து கொண்டு வலம் வருகிறார்கள். அப்படி செய்தால் திருமணம் அதிவிரைவாக நடைபெறும் என்பது இங்கு இருக்கக்கூடிய பக்தர்களின் நம்பிக்கையாகும்.
மயில் வாகனனே மலைமகள் மகனே திருமால் மருகனே வருவாய். கருவாய் சொல்லின் உருவாய் திருவருள் கருணையை தருவாய். கருவாய் சொல்லின் உருவாய் திருவருள் கருணையை தருவாய். மயில் வாகனனே மலைமகள் மகனே திருமால் மருகனே வருவாய். ஆ தெய்வானை மணந்தோனே தேனினிய தமிழோனே குன்றமர்ந்த பெருமானே கதிர்வேலனே. தெய்வானை மணந்தோனே தேனினிய தமிழோனே குன்றமர்ந்த பெருமானே கதிர்வேலனே. பன்னிரு கரனே ஷண்முக பிரியனே தேவர்கள் அரணே செல்வகுமரனே.
சென்னையிலிருந்து கும்மிடிப்பூண்டி செல்லும் சாலையில் சுமார் முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அழகான ஆலயமான அந்த Siruvapuri முருகனுடைய ஆலயத்தையும் அந்த ஆலயத்தில் உற்சவ மூர்த்தியான வள்ளி மணவாள பெருமானுக்கு நடைபெற்ற திருமண வைபவத்தையும் தான் இன்றைய பக்தி நிகழ்ச்சியின் மூலமாக நம்முடைய வரவேற்பறையில் இருந்த வண்ணமே தரிசித்து மகிழ்ந்திருக்கிறோம். இந்த ஆலயத்தின் மற்றும் ஒரு சிறப்பாம்சமாக கருதப்படுவது இந்த ஆலயத்தின் முருகப்பெருமான் நமக்கு வீடு பேற்றை நல்குவார் என்று. வீடு பேறு என்று சொன்னால் மனிதர்களாகிய நாம் தங்குவதற்கு இருக்கக்கூடிய வீடு பேற்றை நல்குவார் என்று நாம் பொருள் கொள்ளக்கூடாது. இந்த மனிதனுடைய வாழ்க்கை என்பது முடிந்த பிறகு நாம் அடைய வேண்டியது முக்தி பேறு. முக்திக்கு மறுபெயர்தான் வீடு. அந்த வீடு பேற்றை தரக்கூடிய பெருமான் தான் இந்த முருகப்பெருமான். வாய்ப்புள்ள மெய்யன்பர்கள் நேரடியாக சென்று இந்த முருகப்பெருமானை தரிசித்து முக்தி எனும் வீடு பேற்றை பெற்று நாம் வாழ்வில் உய்யலாம்.
பக்தியே தியானம், பக்தியே யோகம், பக்தியே ஞானம், பக்தியே மோட்சம்.